இழக்கக்கூடுமா என்றால் இழக்கக்கூடும். என்ன இழக்கக்கூடும்? தேவனை இழக்கக்கூடும். சில போராட்டங்கள் ஒரு பழைய சோதனை போல புது சோதனை வராது, பழைய போராட்டத்தை போல புது போராட்டம் வராது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வந்து கொண்டு இருக்கும். பழைய தீர்வு இந்த புதிய சோதனைக்கு உதவாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன் பிரச்சனை? இந்த இடத்துல இந்த மனுஷனோட இருதயத்தில் உலகம் இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த வரைபடங்கள், இவன் கற்பனைகள் இருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க சபையாரே. தேவன் வரைந்த வரைபடத்தை, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் வரைந்திருக்கிற வரைபடத்தை கற்றுக்கொண்டு அல்லது அதை புரிந்து கொள்ளுகிறது தான் தேவ ஞானம். அதை புகட்டுகிற இடம் தான் தேவ பக்தி நிறைந்த ஒரு ஆராதனை. என்ன என்னை குறித்த திட்டம் இருக்கிறது? உடனே தீர்க்கதரிசிகளெல்லாம் நாடி போகக்கூடாது. இந்த இடத்துல நம்ம தனிப்பட்ட விதத்தில் கர்த்தரை அறிந்திருக்கிற ஜனங்க என்னை எதற்கு கர்த்தர் ரட்சித்தார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது உலகம் இருதயத்தில் இருக்கிற வரைக்கும் ஜபமெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆண்டவரே நான் போகிறேன், இதையெல்லாம் நான் செய்ய போகிறேன், என்னை ஆசீர்வதியும், இதை கல்யாணம் இப்படி பண்ண போகிறேன், நீ ஆசீர்வதியும், எனக்கு தேவையெல்லாம் பணம் மட்டும்தான் என்னை கொடுத்து ஆசீர்வாதம், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். நம்ம சொல்கிறதெல்லாம் கர்த்தர் கேட்கிறபடி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த கிறிஸ்துவ ஓட்டம் இருக்கும். அது கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கை என்று சொல்லலாம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லலாம். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற பொழுது ஆவி ஆத்மா சரீரத்தோடு இந்த வார்த்தையும் ஆவியும் கிருபையும் உங்களுக்குள்ளே கலந்து காணப்படுகிற பொழுது ஒரு காலகட்டம் வருகிறது, இதோ அடியேன் என்று நீங்கள் கர்த்தரிடத்தில் சமர்ப்பித்து விடுகிறீங்க. அப்பொழுது உலகம் இருதயத்துக்குள்ளே உங்களை இழுக்கும், கர்த்தருக்குள்ளே போக ஆவி துடிக்கும். ஆவிக்கு விரோதம் மாம்சம், மாம்சத்துக்கு விரோதம் ஆவியும் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, இந்த இரவு வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ கடந்து போகிற பாதையை தான். இந்த ஜெப குறிப்பு முடிந்த உடனே, தேவைகள் முடிந்த உடனே, உங்கள் தேவை முடிந்த உடனே உங்களுக்குடைய இது குடும்பத்தில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த தேவைகள் இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னே யோசித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு சின்ன தொகை தேவைப்பட்டது, விலைவாசி. இப்போ அதே காரியத்தை வாங்குவதற்கு பல ஆயிரங்கள் தேவைப்படுகிறது, விலைவாசி. இது முடிவு பரியந்தம் உங்களை ஜீவன் உள்ள நாளெல்லாம் இது நடந்து கொண்டு தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கு முடிவே கிடையாது. ஆனால் இது பேர் ஜபம் என்று சொல்லி நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அது கொஞ்சம் பரிசீலிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் ஜபம் என்று நினைக்காதீங்க, இதுதான் முழு ஜபம் என்றும் நினைக்காதீங்க. முழு இரவு ஜபமாக இருந்தாலும் முழு இரவு முழுவதும் இதை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுக்கு பெற்றுக்கொண்ட உடனே அதன் பிறகு அதுக்கு நன்றி சொல்லவும் வருகிறது இல்லை கர்த்தருடைய சமூகத்துக்கு. ஏனையா இந்த பிரச்சனை? இது காலம் அப்படி போய் கொண்டிருக்கிறது வாழ்க்கை.